வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். தமிழ் தமிழுக்கு தாய்மொழி எது நான் சொல்கிறேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் ஆன் செய்து ஆதரவு தாருங்கள். நான் தமிழர்களின் கண் பல்வேறு அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து அனுபவித்து சொல்கிறேன். இன்றைக்கு உலகநாயகன் தமிழ் மொழி கன்னடத்துக்கு தாய்மொழி என்று சொல்லிவிட்டார் என்று குதிக்கிறார்கள் கன்னடர்கள். அதிலே ஒரு டிபேட்டில் நான் கேட்டேன், தமிழுக்கு கன்னடக்கு கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ் என்றால் தமிழுக்கு தாய்மொழி எது என்று. அவர் நினைத்திருக்கிறான், தேவபாசை சமஸ்கிருதம் அதுதான் மூத்த மொழி, தெய்வத்துக்கே அதுதான் மொழி அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். அட மடையர்களே, தமிழுக்கு தாய்மொழி எதுடா? தமிழ்தான் தாய் அப்படி என்று நான் சொல்கிறேன். கடலில் இருந்து வந்த மனிதன் நீரில் முதலில் உயிர் உருவாகி உருவா உருமாற்றம் பெற்று அவன் நீரை விட்டு வெளிவந்து காடு காட்டுக்குள் வாழும்போது கல் எடுத்து வேட்டையாடி மிருகங்களை உண்டு வாழ்ந்தவன் தான் மனிதன். இன்றைக்கு சொல்கிறான், மாடை தின்னக்கூடாது, அதை தின்னக்கூடாது, இதை தின்னக்கூடாது என்று. மனிதன் உருவாகி லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆகிறது. ஆரம்ப காலத்தில் கல்லால் வேட்டையாடி மாமிசத்தை உண் உண்ணும்போது ஓவியமாக கண்டெடுக்கப்பட்ட மொழிதான் தமிழ் மொழி. அந்த ஓவியம் என்றால் ஆ என்றும் ஒரு எழுத்து, உயிரெழுத்து, உயிரை மறித்து கண்டுபிடித்த எழுத்து தான் உயிர் எழுத்து. அந்த ஆ ஒரு மாடு படுத்திருக்கும்போது அல்லது உட்கார்ந்து இருக்கும்போது அதனுடைய முகமும் கொம்பும் ஒரு முன்ன முன்ன வரும். அதன் திமிழி மோப்பரம் என்று சொல்வார்கள், திமிழி என்று சொல்வார்கள். அந்த திமிழி சுழி கழுத்து படுத்திருக்கும்போது ஆ, அது படுத்துக்கொண்டு கோட்டை வாய் விடும்போது நாக்கை நீட்டும்போது ஆ.
இதற்கு தாய்மொழி வேணுமா? ஈ என்றால் அந்த மாடு கழுத்தை மடக்கி முகத்தை உடலில் பதித்து படுத்திருக்கும்போது ஈ. அந்த மாடு கன்றுக்கு பால் கொடுக்கும் சமயத்தில் மடியில் வந்து ஈ உட்கார்ந்திருக்கும். அந்த காலின் இடையை தான் ஈ. மடியையும் காலின் இடையையும் காட்டும் மொழிதான் ஈ. புரிந்து கொள்ளடா சமஸ்கிருத மொழிக்காரனை, தமிழுக்கு தாய்மொழி எது என்று. உயிரை மறித்து கண்டுபிடித்த மொழி உயிர் எழுத்து. மெய்யான மனிதன் உட்கார்ந்து இருக்கும்போது, சப்பன காலை போட்டு உட்கார்ந்து இருக்கும்போது காணும் வடிவம் கா. தெரிந்து கொள்ளுங்கள், கா என்பது மெய்யெழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தமிழன் தமிழர்களின் பெருமையை சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட மொழியை கேலி செய்யும் விதத்தில் கன்னடர்கள் சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு தமிழை கேவலமாக பேச சொல்லுகிறார்கள். தமிழ் மொழிக்கு தாய்மொழி தேவையா? ஓவியம்தான் அதனுடைய வடிவம். தமிழர்கள் ஆராய்ச்சி செய்து ஓவியம் அடைந்து ஓவியத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட மொழி எழுத்து வடிவம்தான் தமிழ். இதற்கு தாய்மொழி கிடையாது, தாய் தாய் கிடையாது. தமிழ் மொழிக்கு தாய் கிடையாது, தமிழே தாய். இனியாவது தெரிந்து கொள்ளுங்கள். கர்நாடக இசை எங்கிருந்து வந்தது? நான் பெங்களூரில் வாழ்ந்திருக்கின்றேன் சிறிது காலம். அப்போது கன்னடர்கள் சொல்வார்கள், தமிழர்களை பார்த்து காட்டுப்பாடி என்று கேவலமாக பேசுவாங்க. அது காட்டுப்பாடி என்ற ஒரு ஊர் நமக்கு தெரியும், அதனால் அமைதியாக இருப்பாங்க. அது காட்டுப்பாடி தானே, அது ஒரு ஊர் தானே அப்படின்னு அமைதியாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட பெங்களூரில் என்ன சொல்லுவாங்க, கர்நாடக இசை எங்களுக்கு தெரியுமா, நாங்கள் வந்து க இசை எப்படிப்பட்ட இசையை வச்சுருக்கிறோம் தெரியுமா அப்படிம்பாங்க. இளைஞர்களுக்கு தெரியாது. அவங்க கர்நாடக இசை என்றால் ஓ கன்னட மொழியில் கண்டுபிடித்த இசை என்று அவர்கள் நினைத்திருப்பார்கள். அதே போல் பாரத நாட்டியம் அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. தமிழா கண்மூடித்தனமாக ஈச்சவாய்த்தனமாக தேவபாசை ஏற்றுக்கொண்டது போல் கர்நாடக இசை பரதநாட்டிய இசை என்று ஏற்றுக்கொண்ட தமிழா, இனியாவது புரிந்து கொள்ளுங்கள். காலுக்கு சலங்கை கட்டி நடனமாடினால் அது பாத நடனம். கண்ணுக்கு புருவத்திற்கு வண்ணம் தீட்டி கண்ணடனத்தை காட்டினால் அது கண்ணடனம். அதற்கொண்டு இசை இசையை தமிழ் நான் கண்டுபிடித்து அமைத்து உருவாக்கியதுதான் கண்ணடனம் கர்நாடக இசை, பாத நடனம் பரதநாட்டிய இசை என்று இழிச்சவாய் தமிழன் அன்றை ஏற்றுக்கொண்டான். இனியாவது பாத நடனம் கண்ணடனம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். கேரளாவில் கதகளி என்று ஒரு பிரபலமான நடனம் இருக்கிறது. அதிலே கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அதுபோல தமிழில் கண்ணடனம் பாத நடனம் என்று நாம் பேசிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி ஓகம் என்னும் பயிற்சியை நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். அந்த ஓகம் என்னும் பயிற்சியை யோகா என்று ஏமாற்றி மடைமாற்றினார்களே, அதை போல தமிழர்களின் இசையையும் ஏமாற்றி மடைமாற்றி தமிழை மட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். இதுபோல் பல்வேறு அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்புகளை நான் ஆராய்ந்து அனுபவித்து சொல்லி வருகின்றேன். எனக்கு ஆதரவு தாருங்கள். அண்ணன் கமலஹாசன் அவர்கள், நான் ஸ்டண்ட் நடிகராக இருந்தபோது அவரை எனக்கு தெரியும். ஸ்டண்ட் கதாநாயகர்களுக்கு டூப் என்று ஒரு வேடம் போட்டு அவர்களைப் போல் நடிக்க வைப்பார்கள். அப்படிப்பட்ட கடினமான சண்டை பயிற்சியில் கூட சிலவற்றை நானே செய்கிறேன் என்று முன் வந்து கமலஹாசன் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் செய்வார்கள். அப்படி செய்வது தான் ஒரு படத்தில் நடிக்கும்போது காலிரடி கால் மூட்டு விலகி இருக்கிறது. அப்படிப்பட்ட உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் கன்னடத்துக்கு தமிழ் மொழிதான் தாய்மொழி என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ளாமல் கன்னடர்கள் போராட்டம் போராட்டம் நடத்துகிறார்கள். கன்னடம் சமஸ்கிருதம் கலந்த தமிழ்மொழி.
சரி, நமக்கு எதற்கு இந்த மொழி போராட்டம்? தேவையில்லை, தேவையில்லாத ஒன்று. ஆனால் தமிழ் மொழிக்கு தாய்மொழி எது என்று ஒருத்தர் கேட்டார். அதனால் தான் இந்த பதிவை நான் போடுகிறேன். தமிழ் மொழிக்கு தாய்மொழி எதுவும் கிடையாது. தேவபாஷை என்பது உலகத்தில் எதுவுமே கிடையாது. தேவம் என்பது யாரும் தெய்வம் எழுது எழுதியதும் கிடையாது, தெய்வத்துக்கு உருவமும் கிடையாது. மனிதன் ஏமாற்று மனிதனை மனிதன் ஏமாற்றுவதற்காக எழுதியதுதான் தேவபாஷை. அந்த தேவபாஷை இன்றைக்கு நமக்கு தேவையில்லை என்று தான் நான் கருதுகிறேன். தேவபாஷை என்பது எந்த தெய்வம் எழுதுது? அந்த தெய்வம் உருவம் இருக்கிற உருவம் இருக்கிறதா? உருவம் இல்லை. அவர் எங்கே படித்தார்? திருவள்ளுவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் என்று இருந்ததனால் அவரை ஆயிரம் ஆயிரம் ஆண்டு ஆண்டுகளாக அடக்கி வைத்து முடக்கி வைத்திருந்தார்கள். முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் வந்துதான் அதனை வெளிக்கொண்டு வந்து உலகறிய செய்தார். அப்படிப்பட்ட கலைஞர் குடும்பம் என்றென்றும் தமிழுக்கு தொண்டு செய்ததால் தமிழர்கள் மறக்க முடியாத ஒரு பொக்கிஷம்தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு உலகநாயகன் கமலஹாசன் அவர்களின் பேச்சு தமிழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பேச்சாக நான் ஏற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.